இருபத்தி ஓராவது பதிகம் கோயில்மூத்ததிருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். உடையாள் உந்தன் நடு இருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் உள்ளிருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்றாண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல் உற்று பின்னின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே என்னென்றருளிவ்வர நின்று போந்திடு என்னா விடிலடியார் உன்னின்றிவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே உகந்தானே அன்புடையடிமைக்கு உருகா உள்ள துணர்விலியேன் சகம்தான் அறிய முறையிட்டால் தக்க ஆரன்றென்னாரோ மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்குன் முகம்தான் தாரா விடின் முடிவேன் பொன்னம்பலத்தெம் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழிமுதலே நின் பழ அடியார் திரள்வான் குழுமி கெழுமுதலே கெழுமுதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்று என் என் செய்கேன் பொன்னம்பலத்தரசே அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறைத்தேர் கொக்கொத்திரவு பகல் ஏசற்றிருந்தேன் வேசற்றேன் கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பிறை சேர் பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானும் பேனா நிற்பேன் நின்னருளே தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் பலத்தாடும் எந்தாயினிதான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிலி மாடாவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்றருளாயே. அருளாதொழிந்தாள் அடியேனை அஞ்சேல் என்பாராரிங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பலக்கூத்தா. மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்து வேனை வா என்றுன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டுன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துன் திருநாமம் தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நல்காதொழியா நமக்கென்றுன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்க்குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம்.